Allahu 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 Allah Allahu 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 Allah.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வின் கருணையினால் இன்று சூரத்துல் அன்ஆம் முடிந்திருக்கிறது. 166 ஆயத்துகளை கொண்ட மக்கி சூரா முடிந்திருக்கிறது. அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா என்று ஓதப்பட்ட அந்த 1.25 ஜுஸ்விலே சூரத்துல் அன்ஆமிலே 126, 27, 28 ஆக மூன்று வசனங்களிலேயும் ஒரு அழகான செய்தி ஒன்றை சொல்கிறான். முழுக்க முழுக்க எல்லாமே அழகான செய்திகள் தான். ஆனால் அதிலே விளங்கிக் கொள்வதற்காக நான் மூன்று ஆயத்துகளை எடுத்திருக்கிறேன். அதிலே ஒரு ஆயத்தை துவக்கமாக 126 என்ன சொல்கிறான்? யாருக்கு அல்லாஹ் நேர்வழி காட்ட வேண்டும் என்று நாடி விடுகிறானோ அவர்களது இருதயத்தை விரிவாக்கி விடுவான். ஃபமை யுரிதில்லாஹு ஐ யஹ்தியஹு யஷ்ரஹ் சத்ரஹு லில் இஸ்லாம் வமை யுரிது ஐ யுதில்லஹு யஜஅல் சத்ரஹு தையிகன் ஹரஜன் கஅன்னமா யஸ்அது ஃபிஸ் ஸமா. யாருக்கு அல்லாஹ் நேர்வழியை நாடவில்லையோ, அவர்களுக்கு ஹிதாயத்தை அல்லாஹ் நாடவில்லையோ, அவர்களுக்கு உள்ளத்தை நெருக்கடியாக ஆக்கிவிடுவான். ஹிதாயத் என்பதை கொண்டு அவர் இஸ்லாத்தில் வருவதை மட்டும் நாம் எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஒருவர் முஸ்லிமாக ஆன பிறகும் கூட அவருடைய எல்லா காரியங்களுக்கும் ஹிதாயத் வேண்டும். அவர் தொழுகிறார் என்றால் அதற்கும் ஹிதாயத் வேண்டும். நோன்பு வைக்கிறார் என்றால் அதற்கும் ஹிதாயத் வேண்டும். அவர் தான தர்மங்கள் செய்கிறார் என்றால் அதற்கும் ஹிதாயத் வேண்டும். அவர் நற்காரியங்கள் செய்கிறார் என்றால் அனைத்துக்கும் ஹிதாயத் வேண்டும். அல்லாஹ் யாருக்கு ஹிதாயத்தை நாடிவிட்டானோ என்றால் அவர் முஸ்லிமாவதற்கு என்று மட்டும் நாம் அதை சொல்லிவிடக்கூடாது. அல்லாஹ் முஸ்லிமாக ஆவதற்கும் ஹிதாயத் செய்ய வேண்டும். முஸ்லிமாக ஆன பிறகு அவர் செய்கின்ற எல்லா காரியங்களுக்கும் ஹிதாயத் வேண்டும். யாருக்கெல்லாம் ஹிதாயத்தை நாடவில்லையோ அவரது உள்ளத்தை நெருக்கடியாக ஆக்கி விடுவான். எந்த அளவுக்கு உள்ளம் நெருக்கடியாகிவிடும் என்றால் அவர் ஒவ்வொரு காரியங்களையும் செய்வது என்னவோ வானத்தில் ஏறுங்கள் என்றால் ஏற முடியுமா?
அல்லாஹ் சொல்லுகிறான், கஅன்னமா யஸ்அது ஃபிஸ்ஸமா, வானத்தில் ஏறுங்கள் என்று ஒரு சராசரி மனிதனை சொன்னால் அவன் எப்படி ஏறுவான்? ஏற முடியுமா? அவன் சொல்லுவான், எப்படிங்க ஏற சொல்றீங்க வானத்துல? வானத்துல ஏறுறதுக்கு ஏதாவது கயிறு தொங்கினா பரவாயில்ல, புடிச்சுக்கிட்டாவது ஏறலாம். அல்லது ஹெலிகாப்டர்ல பனி தொங்குகிறதே, அப்படி ஏதாவது தொங்கினாலும் பரவாயில்ல, ஏறிடலாம். சும்மா ஏற சொல்றீங்களே, எப்படிங்க ஏறுறது என்று கேட்பான் அல்லவா? அந்த அளவுக்கு உனக்கு சிரமமாக இருக்கும். 2 ரக்காத் தொழுவது சிரமமாக இருக்கும், 2 ஆயத்துகளை ஓதுவது சிரமமாக இருக்கும். அல்லாஹ் தந்த நியமத்துகளை பிறருக்கு தந்து மகிழ்வது கஷ்டமாக இருக்கும். ஹஜ்ஜுக்கு போவது கஷ்டமாக இருக்கும், உம்ரா செய்வது கஷ்டமாக இருக்கும். நல்ல அமல்களை அவனால் செய்யவே முடியாது, அவ்வளவு கஷ்டப்படுவான். ஒன்றே இஸ்லாத்துக்குள் வருவதற்கு ஹிதாயத் வேண்டும். இஸ்லாத்துக்குள் வந்த பிறகு அனைத்து அமல்களையும் செய்வதற்கு ஹிதாயத் வேண்டும். எத்தனை நபர்களுக்கு தராவீஹ் நசீபாக இருக்கிறது நினைத்து பாருங்கள். எத்தனை நபர்கள் தராவியை தொழாமல் சாப்ஸ் கடையிலே நிற்கிறார்கள், புரோட்டா கடையிலே நிற்கிறார்கள், ஜாலியாக ரமலான் மாதத்தை ஜாலியாக கொண்டாடுகிறார்கள். உண்மையிலேயே ரமலான் மாதம் அதிலே சந்தோஷத்தை அல்லாஹ் வைத்திருக்கிறான் என்றால் எதிலே வைத்திருக்கிறான்? பட்டினியாக இருப்பதிலே வைத்திருக்கிறான். நோன்பு திறக்கும் நேரத்திலே அல்லாஹ் சந்தோஷத்தை தருகிறான். அல்லாஹ் சொல்லுகின்றான், நபி அவர்கள் அழகாக சொல்லுகிறார்கள், லிசாயிமி ஃபர்ஹத்தானி என்கிறார்கள். நோன்பு திறக்கக்கூடியவருக்கு 2 சந்தோஷங்கள் என்று நபி அவர்கள் சொன்னார்கள். சஹாபாக்கள் கேட்டார்கள், 2 சந்தோஷங்கள் என்றால் என்ன சந்தோஷம் யா ரசூலல்லாஹ்? ஒன்று, அந்த நோன்பு திறக்கும் நேரத்தில் முஃமினுக்கு ஏற்படுகின்ற ஒரு சந்தோஷம், சும்மா சாதாரண சந்தோஷமா? நோன்பு திறக்கும் நேரத்திலே காலையிலிருந்து பட்டினியாக இருந்து அந்த தண்ணியை பார்த்தா சந்தோஷம், அந்த கஞ்சியை பார்த்தா சந்தோஷம். மற்ற காலங்களிலே இவைகளெல்லாம் சாதாரணமாக மனிதனுக்கு தெரியும். ஆனால் இப்பொழுது ஹயாத்தையே கொடுக்கிற அளவுக்கு மஹப்பத்தா இருக்கு. அவ்வளவு சந்தோஷம் நோன்பு திறக்கும் நேரத்திலே. இன்னொரு சந்தோஷம் என்ன? இது சிற்றின்பம். நாளை கியாம நாளையிலே நோன்பு நோற்றவர்களை அல்லாஹ் வரவேற்பான். அல்லாஹ்வை சந்திக்கிற நேரத்தில் ஏற்படுகின்ற இன்பம் பேரின்பம் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு. உண்மையிலேயே சந்தோஷம் எதிலே இருக்கிறது? ஷரியத்தின் பிரகாரம் வாழ்வதிலே இருக்கிறது. அதை விடுத்து வெறும் ரமலான் மாதம் கிடைத்து விட்டது என்பதற்காக வேண்டி ஊர் சுற்றி திரிந்தால் சந்தோஷம் கிடைத்து விடுமா? நினைத்து பார்க்க வேண்டும். அந்த ஆயத்தை சொன்ன பிறகு அதற்கு அடுத்த ஆயத்திலே சொல்லுகிறான், ஹாதா சிராத்தும் ஹாதா சிராத்தி முஸ்தகீமா. நான் சொல்லுகின்ற இந்த மார்க்கம் தான் நேரான மார்க்கம்.
இந்த மார்க்கத்திலே ஏற்றத்தாழ்வுகள் கிடையாது. இந்த மார்க்கத்திலே வரம்பு மீறுதல், வரம்பு குறைதல் கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு மார்க்கம் எனது மார்க்கம். அந்த மார்க்கத்தை நான் யாருக்கு தர வேண்டும் என்று நாடுகிறேனோ அவர்களுக்கு நான் தந்து விடுவேன் என்று சொல்கிறார். அப்படி என்றால் இந்த மார்க்கம் எவ்வளவு உயர்ந்த மார்க்கம் தெரியுமா? இந்த மார்க்கம் உயர்ந்த மார்க்கம் என்பதை தெரிந்து கொள்வதற்கு மற்ற மதங்களை கொஞ்சம் தெரிய வேண்டும். மற்ற மதங்களும் கூட வழிபாடுகள் வைத்திருக்கிறது, வணக்கங்களை வைத்திருக்கிறது. ஆனால் அந்த வணக்கங்களின் மூலமாக நோக்கம் என்ன? மோட்சம் அடைய வேண்டும், இறை நெருக்கம் பெற வேண்டும். அதைத்தான் அவர்களும் சொல்கிறார்கள். ஆனால் அந்த மோட்சம் எதை கொண்டு அடைய முடியும் என்று கேட்டால் அவர்கள் சொல்கிறார்கள், ஒன்று நேர்மறை மோட்சம். ஒன்று என்ன? நேர்மறை மோட்சம். அவன் எப்படி வேண்டுமானாலும் வாழ்ந்து கொள்ளலாம் வாழ்க்கையிலே. அவனுடைய உயிர் பிரியம் மரணம் என்கிற அந்த வாயில் வழியாக உயிர் வெளியேறி இடுகாட்டுக்கு சென்று அந்த இடுகாட்டிலிருந்து புறப்பட்டு சென்று நரகம் அல்லது சுவனம் என்று போய்விடும். இவ்வளவுதான் வாழ்க்கை என்று அவர்கள் சொல்கிறார்கள். சரி, இந்து மதத்தினர்களும் புத்த மதத்தினர்களும் என்ன சொல்கிறார்கள் தெரியுமா? நீ எப்படி இப்பொழுது வாழ்கிறாயோ அதற்கு நேர் மாற்றமான இன்னொரு ஜென்மம் எடுப்பாய். மறு ஜன்மம், மறு சுழற்சி மோட்சம், மறு சுழற்சி மோட்சம் என்கிறார்கள். அந்த வகையிலே பார்த்தால் யார் மனிதனாக வாழும்போது நல்லவனாக, மிக உயர்ந்தவனாக, சிறந்தவனாக இருந்தால் அவன் அடுத்த ஜென்மம் எடுக்கும் போது பசுவாக பிறப்பான். ஏன்னா பசுக்கு தானே இப்ப முக்கியத்துவம் தர்றாங்க, பசுவை தானே பாதுகாக்கிறாங்க. மனிதன் எக்கேடு கெட்டு போனால் என்ன, பசு நல்லா இருக்குன்னு நினைக்கிறான். அப்படி என்றால் மறுபிறவியிலே அவன் பசுவாக பிறப்பான். யாரெல்லாம் இப்பொழுது பசுவாக இருக்கிறதோ அந்த பசுவெல்லாம் ஆரம்பத்திலே புசுர்காக வாழ்ந்திருக்கிறார்கள் என்று அவர்கள் சொல்கிறார்கள். யாரெல்லாம் மோசமாக வாழ்கிறானோ, தரிகட்டு நெறிகட்டு வாழ்கிறானோ அவனெல்லாம் அடுத்த பிறவியிலே நாயாக, நரியாக, பன்றிகளாக, ஓணான்களாக, அது போன்ற விஷ ஜந்துகளாக, வன விலங்குகளாக பிறப்பார்கள் என்பது அவர்களது ஐதீகம். இன்னும் இன்னொரு பிரிவினரை நான் ஞாபகப்படுத்துகிறேன். அவர்கள் என்ன சொல்கிறார்கள்? பரமபிதா, பரமபிதா, அதே போன்று ரூஹுல் குதுசுக்கு பரிசுத்த ஆவி, இன்னொன்று தேவகுமாரன். மூன்று பேரை வச்சிருக்காங்க. இந்த மூன்று நபர்களிலே மூன்று பேரும் ஒன்றா இல்லை வெவ்வேறா என்று கேட்டால் மூன்றும் சேர்த்து ஒன்றுதான் என்கிறார்கள்.
பிறகு சொல்கிறார்கள், ஒன்றல்ல ஒன்றுக்குள் மூன்று என்கிறார்கள். அடே, மூன்று என்றால் ஒன்று இல்லை, ஒன்று என்றால் மூன்று இல்லை. ஏதாவது ஒரு முடிவுக்கு வாங்கப்பா என்றால் இன்று வரையிலும் அவர்களால் முடிவுக்கு வர முடியவில்லை. அவர்கள் சொல்லுகின்ற அந்த செய்தியின் பிரகாரம் பார்த்தால் இந்த உலகுக்கு வந்தருளிய ஹதரத் ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் இறைவன் தான் மனித உருவத்தில் வந்தார் என்று சொல்லும் போது ஒரு இறைவனுக்கு மனித தன்மையை புகட்டுவது அல்லது ஒரு மனிதனுக்குள்ளே இறைத்தன்மையை புகுத்துவது இரண்டுமே அல்லாஹ்வை கேவலப்படுத்துவது. இந்த செயலைத்தான் அவர்கள் செய்கிறார்கள். இன்னும் அவர்கள் என்ன சொல்கிறார்கள், இந்த உலகத்தில் மனிதன் பிறக்கும் போதே அவன் பாவியாகத்தான் பிறக்கிறான். எங்க வரும்போதே அவன் பாவியாகத்தான் பிறக்கிறான். நபி அவர்கள் அதற்கு நேர் மாற்றமாக சொல்கிறார்கள், அவன் வரும்போது அப்பழுக்கற்றவனாக வருகின்றான், அவன் தூய்மையானவனாக வருகிறான், அவன் மிகச் சிறந்தவனாக வருகிறான், குற்றமற்றவனாக வருகிறான். அவனை யுஹவ்விதானிஹி வ யுனஸ்ஸிரானிஹி, அவனுடைய தாய் தந்தையர்கள் யூதர்களாக மாற்றி விடுகிறார்கள், கிறிஸ்தவர்களாக மாற்றி விடுகிறார்கள், நெருப்பு வணங்கிகளாக மாற்றி விடுகிறார்கள், சிலை வணங்கிகளாக மாற்றி விடுகிறார்கள், முக்மின்களாக இருப்பவர்கள் முத்தகின்களாக மாற்றி விடுகிறார்கள். நபியவர்கள் எவ்வளவு அழகாக சொல்கிறார்கள். புத்த மதத்தினர்கள் இப்படி சொன்னார்கள், எந்த காரணத்தை கொண்டும் இந்த உலகத்தை அனுபவிக்காதே, இந்த உலகத்தை துறந்து விடு, இந்த உலகத்தை வெறுத்து விடு, நீ ஆடம்பரத்தை மேற்கொள்ளாதே, நீ உன்னை அலங்கரித்துக் கொள்ளாதே, திருமணத்தை செய்து கொள்ளாதே, வீட்டை விட்டு வெளியேறிவிடு, துறவரம் மேற்கொள். இதெல்லாம் அவர்களது கொள்கை. கொஞ்ச நாளைக்கு இதையெல்லாம் எடுத்து பௌத்தர்கள் அமல் செய்தார்கள். ஆனா முடியல, நிக்கா முடிச்சுக்கிட்டாங்க. அந்த கொள்கையிலிருந்து வெளியே வந்து நிக்காக முடிச்சு தடபுடலா குழந்தையெல்லாம் பெத்து வித்து அரசியல் வரைக்கும் உள்ள வந்துட்டாங்க. அவர்களது வியாபாரம், போக்குவரத்து எல்லாமே அவர்களது கொள்கையிலிருந்து வெளியே வந்து விட்டார்கள். நினைத்து பாருங்கள், ஏதாவது அவர்களால் முடியுமா? ஆனால் இன்னொரு பிரிவினர் இப்படி சொல்கிறார்கள், பிறக்கும் போதே அவன் பிராமணனாக பிறக்கிறான், பிறக்கும் போதே அவன் சூத்திரனாக பிறக்கிறான், பிறக்கும் போதே அவன் சைவனாக பிறக்கிறான், பிறக்கும் போதே அவன் சத்திரனாக பிறக்கிறான் என்று சொல்லி எந்த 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 வகையில் அவன் பிறந்தானோ அதிலிருந்து அவன் மாறவே முடியாது. அவன் சத்திரனாக பிறந்தால் காலத்துக்கும் அதிலே கடந்து மரணிக்க வேண்டியதுதான். அவன் தன்னை மாற்றிக் கொள்ளலாமா என்றால் மாற்ற முடியாது. மாற்ற முடியாது என்பதை விட அந்த பார்ப்பனர்களுக்கு பக்கத்தில் கூட போகக்கூடாது. அவர்கள் காதில் விழுகின்ற வகையில் இவன் பேசிவிட்டால், இவன் சத்திரனாக இருப்பவன் சூத்திரனாக இருப்பவன் பேசி அந்த பேச்சின் சத்தம் அந்த பார்ப்பனின் காதுக்குள் போகிற அளவுக்கு பக்கத்தில் போய்விட்டால் அவனை உடனே படுக்க வைத்து அவனது காதுக்குள்ளே ஈயத்தை காய்ச்சி ஊத்துங்கள் என்று சொன்னார்.
இதுதான் அவர்களது கொள்கை. இவைகள் அனைத்துக்கும் மத்தியிலே எம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகான மார்க்கத்தை கொண்டு வந்தார்கள். எந்த அளவுக்கு அழகான மார்க்கம் சொன்னார்கள் தெரியுமா? எனக்கும் உங்களுக்கும் ஒரே ரப்பு தான், என்னுடைய ரப்பும் உங்களுடைய ரப்பும் ஒருவன் தான். நமக்கு மத்தியில் எந்த வித்தியாசமும் இல்லை. கருப்பனுக்கும் செவப்பனுக்கும் மத்தியில் வித்தியாசம் இல்லை, பணக்காரனுக்கும் ஏழைக்கும் மத்தியில் வித்தியாசம் இல்லை, படித்தவனுக்கும் பாமரனுக்கும் மத்தியில் வித்தியாசம் இல்லை. உயர்ந்த கோத்திரத்தான் தாழ்ந்த கோத்திரத்தான் என்பது கிடையாது, தீண்டாமை என்பது கிடையாது. இரையச்சத்தை வைத்துத்தான் அவன் உயர்ந்தவனா இல்லையா என்பது முடிவெடுக்கப்படும் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஹதரத் பிலால் ரலியல்லாஹு தஆலா அவர்களை ஹதரத் அபூதர் கிஃபாரி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கருப்பி பெற்றெடுத்த மகனே என்று திட்டிவிட்டார். உடனே ஹதரத் பிலால் ரலியல்லாஹு தஆலா வந்தார்கள். யா ரசூலல்லாஹ், என்னை கருப்பி பெற்றெடுத்த மகனே என்று திட்டிவிட்டார் யா ரசூலல்லாஹ். உடனே அபூதர் கிஃபாரியை அழைத்தார்கள். என்ன இஸ்லாத்தில் வந்த பிறகும் முஸ்லிமாக ஆன பிறகும் என்ன பேசுகிறீர்? என்ன இன்னக்கும் என்ன பீக்கும், உம்மிடத்திலே ஜஹாலத் இன்னும் இருக்கிறது, ஜஹாலத் இன்னும் நீங்கவில்லை, இஸ்லாத்தில் வந்திருக்கிறீர்கள், முழுமையாக வரவில்லை, நீங்கள் போங்கள் என்று கோபமாக சொன்னார். இவ்வளவுதான். உடனே சென்றார். ஹதரத் பிலாலுக்கு முன்னால் படுத்து விட்டார். படுத்து விட்டு சொன்னார், பிலாலே, உமது காலை கொண்டு எனது கன்னத்தை மிதித்து, எனது கழுத்தை மிதித்து கொண்டு உங்களை மன்னித்து விட்டேன் என்று சொல்லாத வரையிலும் நான் எழுந்திருக்க மாட்டேன். இல்லை, நான் உங்களை மன்னித்து விட்டேன், நான் உங்களை மன்னித்து விட்டேன். எவ்வளவு இல்லை இல்லை. நபி அவர்கள் மிக கோபத்தில் இருக்கிறார்கள். எப்படிப்பட்ட சஹாபிகளை நபி அவர்கள் உருவாக்கினார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கைபர் யுத்தத்துக்காக வேண்டி போயிருந்த போது பகல் நேரத்திலே, காலை நேரத்திலே, அதிகாலையிலேயே யூதர்களுடைய ஆடுகளை எல்லாம் ஓட்டிக்கொண்டு சென்று விட்டார். அந்த யூதர்களுடைய ஆடுகளை மேய்க்கக்கூடிய ஒரு மேய்ப்பாளர், அவரது பெயர் என்ன? அஸ்வது ராயி. அஸ்வது ராயி, ஆடுகள் மேய்க்கக்கூடிய கருப்பர். அந்த ஆடுகளை மேய்த்துவிட்டு திரும்பி வருகிற நேரத்தில் பார்க்கிறார், நான் போகிற போது இவர்களெல்லாம் இல்லையே, இவர்களெல்லாம் யார், எங்கிருந்து வந்தார்கள்? அவர் ஆடுகளை ஓட்டிக்கொண்டு போன பிறகு நபியவர்களும் சஹாபாக்களும் வந்து அந்த ஹைபருடைய கோட்டைகளை முற்றுகையிட்டு இருக்கிறார்கள். ஆச்சரியத்திலே உறைந்து போனார். அங்கே நிற்கக்கூடிய சிப்பாய்கள் சஹாபிகளிடத்திலே கேட்டார், நீங்கள் எல்லாம் யாரு, நீங்க எங்கிருந்து வந்திருக்கிறீங்கன்னு கேட்டார். நாங்கள் எல்லாம் சஹாபிகள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொண்டு ஈமான் கொண்டவர்கள், முஸ்லிம்கள் நாங்கள். அப்படி என்றால் நீங்கள் முஹம்மதை கொண்டு ஈமான் கொண்டவர்களா என்று கேட்கிறார். ஆமாம், நாங்கள் எல்லாம் முஹம்மதை கொண்டு ஈமான் கொண்டவர்கள் ஸல்லல்லாஹு.
அந்த முஹம்மது வந்திருக்கிறாரா என்று கேட்டார். ஆமாம், இதோ இந்த கூடாரத்தில் தான் இருக்கிறார். என்ன கிண்டல் செய்கிறீர்களா, கேலி செய்கிறீர்களா? அவர் எவ்வளவு பெரிய மனிதர், அவரை போய் இந்த கூடாரத்தில் இருக்கிறதா சொல்றீங்களே. ஏன்னா நான் உண்மையைத்தான் சொல்றேன், பொய் சொல்லல, போய் பாருங்க. உள்ளே சென்றால் நபி அவர்கள் சாதாரணமாக அமர்ந்திருக்கிறார்கள். உடனே உள்ளே சென்றவர், அந்த முஹம்மத், நீங்க தான் முஹம்மதா அப்படின்னு கேட்டார். உடனே நபி அவர்கள், நம்மளா இருந்தா என்னென்னலாம் சொல்லியிருப்போம், யாரை பார்த்து என்ன கேள்வி கேட்கிறேன், ஒரு கொஞ்சம் வளர்ந்துட்டாலே அந்த மாதிரி தான் நம்ம பேசுறோம். அல்லாஹ் நம்மை பாதுகாக்கணும். கொஞ்சம் மேல வந்துட்டாலே தகப்பன் சொல்றதை ஏத்துக்க மாட்டேற பையன். தகப்பன் நான் யாரு, என்ன என்ன தகுதிக்கு நான் இருக்கிறேன்னு தெரியுமா அப்படின்னு தகப்பன் கேட்கிறேன். தன்னை உருவாக்கிய ஆசான்களிடத்துல கேட்கிறான். அடே, என்னை உருவாக்கியதே நீங்க தானே, அந்த எண்ணம் உள்ள வர்றதில்லை. மேல வந்தனே ஆசான் கீழே போயிடுறார், மேல வந்தனே தகப்பன் தாய் கீழே போயிடுறாங்க, மேல வந்தனையுமே தன்னுடைய குருக்கள் கீழே போயிடுறாங்க. உடனே அந்த முஹம்மத், நீங்க தான் முஹம்மதா? உடனே சொல்லதான், ஆனா ரசூலுல்லாஹ். என்ன சொன்னாங்க? ஆனா முஹம்மது ரசூலுல்லாஹ், நான் தான் முஹம்மது அல்லாஹ்வின் தூதர். உடனே கொஞ்சம் பேசலாமா, உட்காருங்க. ஷரியத்தை பற்றி கேட்டார், இஸ்லாத்தை பற்றி கேட்டார். நான் முஸ்லிமாகிவிட்டால் எனக்கு என்ன கிடைக்கும் என்று கேட்டார். நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டால் எனக்கு என்ன கிடைக்கும் என்று கேட்டார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உங்களை ஒதுக்கி வைத்துத்தானே பார்க்கிறார்கள், உங்கள் கையிலே எங்களது கையை கொடுத்து முசாஃபஹா செய்வோம், உங்களது நெஞ்சத்தை எங்களது நெஞ்சத்தோடு அணைத்து மானக்கா செய்வோம், எங்களது ஒரே தட்டிலே உங்களை அமர வைத்து சாப்பிட வைப்போம், எங்களது ஆடைகளை கொடுத்து மகிழ்வோம், எங்களது பெண் பிள்ளைகளை உங்களுக்கு திருமணம் செய்து கொடுத்து வைப்போம். நபி அவர்கள் சொன்னார். தாங்கிக் கொள்ள முடியவில்லை. என்ன சொல்கிறீர்கள் நீங்கள்? உண்மையை தான் சொல்கிறீர்களா, இல்லை என்னிடத்தில் கேலி பரிகாசம் செய்கிறீர்களா என்று கேட்டார். கேலி பரிகாசம் எல்லாம் செய்யவில்லை, உண்மையை தான் சொல்கிறேன் என்பது நான் இப்பொழுதே இஸ்லாத்தை ஏற்கிறேன் என்றார். நான் இப்பொழுதே இஸ்லாத்தை ஏற்கிறேன். இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார். இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட பிறகு சொன்னார், யா ரசூலல்லாஹ், வெளியிலே நூற்றுக்கணக்கான ஆடுகள் வெளியிலே நிற்கிறது, அனைத்தும் யூதர்களுக்குரியது. இனி என்ன, கொஞ்ச நேரத்தில் போர் நடக்கப் போகிறது, அந்த போரிலே நீங்கள் தான் வெற்றியாக போகிறீர்கள். பிறகு இந்த ஆடு உள்ளே போய் பிறகு ஏன் உங்களிடத்தில் வரணும், இப்பவே நீங்களே வச்சுக்கோங்க. உடனே நபி அவர்கள் சொன்னார்கள், இஸ்லாமிய மார்க்கம் அப்படிப்பட்டதல்ல. ஹாதா சிராத்தி முஸ்தகீமன், இது எப்படிப்பட்ட மார்க்கம்? நேரான மார்க்கம், நெறியுள்ள மார்க்கம், நெறி தவறிய மார்க்கம் அல்ல. நீங்கள் எப்பொழுது யூதர்களிடத்தில் வேலை பார்க்கிறீர்களோ அவர்களுக்கு அமானிதமாக இருங்கள். அவர்கள் உங்கள் மீது வைத்திருக்கிற நம்பிக்கைக்கு துரோகம் செய்து விடாதீர்கள். இந்த ஆடுகளை எல்லாம் கொண்டு போய் அவர்களிடத்தில் ஒப்படைத்து விட்டு பிறகு வாருங்கள். யார் ரசூலுல்லாஹ் உள்ளே போனால் விடுவார்களா?
நான் உள்ளே போனால் வர முடியுமா? வேறொன்றும் இல்லை, ஒரு கல்லை ஒன்று எடுத்து அந்த கதவை நோக்கி அடியுங்கள், கதவு தானாக கொஞ்சம் திறக்கும், ஆடுகள் போற அளவுக்கு திறக்கும், போங்க. எந்த அளவுக்கு நபி அவர்களது மோஜிசா! ஒரு கல்லை எடுத்து அடித்த மாத்திரத்தில் கொஞ்சம் திறந்து கொண்டது. எல்லா ஆடுகளையும் உள்ளே அனுப்பிய பிறகு கதவு தானாக மூடிக்கொண்டது. உடனே திரும்பி வந்தார். போர் நடந்தது. போர்க்களத்திலே ஷஹீதாகிவிட்டார். சஹாபிகளுக்கு நடந்த நிகழ்வே தெரியவில்லை. யாரோ ஒரு புதிய மனிதர் ஷஹீதாகி கிடக்கிறார். நபி அவர்கள் அவரை பார்த்து சொன்னார்கள், இவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார், இப்பொழுதுதான் இஸ்லாத்தை ஏற்றார், அதற்குள்ளாக சுவனத்துக்கு தகுதியாகிவிட்டார். ஒரு ரக்காத் தொழுகல, ஒரு திக்ரு செய்யல, ஒரு பிக்ரு இல்ல, ஆனால் நபியவர்கள் மீது கொண்ட காதல் இந்த இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதின் காரணமாக கலிமா சொன்னதின் பரக்கத்து. மன் கால லா இலாஹ இல்லல்லாஹ் தஹலல் ஜன்னah. இங்க கலிமாவை சொன்னாரு, அங்க தாகில் ஆயிட்டார். இது எப்படிப்பட்ட மார்க்கம், எவ்வளவு உயர்ந்த மார்க்கம். மண்டையிலே தேங்காவை உடைக்க வேண்டிய வேலை இருக்குதா? இல்ல கன்னத்துக்குள்ளா அழகு குத்த வேண்டிய வேலை இருக்குதா? இல்ல பெண்கள் எல்லாம் மொட்டை எடுத்து உட்கார வேண்டிய வேலை இருக்குதா? இல்ல அசுத்தமான நேரத்துல ஒதுக்கி வைக்கிற மார்க்கமா? எவ்வளவு அழகான மார்க்கம், எவ்வளவு சிறந்த மார்க்கம். இந்த மார்க்கத்தை நாம் ரசிக்காமல், இந்த மார்க்கத்தை நாம் புரியாமல் வேறு யார் புரிவது? முதலில் நாம் புரிய வேண்டும், இந்த மார்க்கத்தை ரசிக்க வேண்டும், இந்த மார்க்கத்தில் சொல்லப்பட்டிருக்கிற எல்லா சட்டத்திட்டங்களையும் புரிய வேண்டும், அறிய வேண்டும், விளங்க வேண்டும், பிறருக்கு விளக்கி தர வேண்டும். காலி முஸ்லிமாக இருந்தால் மட்டும் போதாது, நம்முடைய அன்பர்கள், நண்பர்கள், சகோதரர்கள், சகோதர மதத்தினர்கள் அவர்கள் வரை கொண்டு போய் சேர்ப்பது நம் மீது கட்டாய கடமையாக இருக்கிறது. ஒவ்வொருவருமே தாயிகளாக மாற வேண்டும், ஒவ்வொருவருமே முபல்லிகளாக மாற வேண்டும். மியா அலி மியா சாஹிப் நப்பரல்லாஹு மர்கதஹு சொல்வார்களா, நம்மை மாற்றார்கள் அடிக்கிறார்கள் என்றால் எதற்காக அடிக்கிறார்கள் தெரியுமா? என் வரையிலும் ஏன் இஸ்லாத்தை கொண்டு வந்து நீ சேர்க்கவில்லை, எனக்கு ஏன் நெறிமுறைகளை நீ போதிக்கவில்லை, நீ மட்டும் உயர்ந்து நிற்கிறாய், என்னை ஏன் இப்படி தாழ்வாக ஆக்கிவிட்டாய் என்றுதான் அடிக்கிறார்கள். நீங்கள் இஸ்லாத்தை கொண்டு போய் சேர்த்து பாருங்கள், உலகமெல்லாம் இஸ்லாம் பரவும். நபி அவர்கள் சொன்னது போல நான் கொண்டு வந்திருக்கும் இந்த மார்க்கம் இருக்கிறதே, ஒரு கோட்டைகளையும் விட்டு வைக்காது, ஒரு கொத்தளங்களையும் விட்டு வைக்காது, எந்த குடிசைகளையும் விட்டு வைக்காது, மண் வீடுகளையும் விட்டு வைக்காது, மூளை முடுக்கெல்லாம் பட்டி தொட்டிகள் எல்லாம் கொண்டு போய் சேர்த்து விடும் என்று நபி அவர்கள் சொன்னார்களே, அதை நாம் சேர்க்க வேண்டிய பொறுப்பு நம்மை சார்ந்தது என்பதை உணர வேண்டும். வல்ல ரஹ்மான் அல்லாஹ் அந்த அருமையான பணியை, அந்த சிறந்த பணியை நம்மிடம் அல்லாஹ் வாங்கிக் கொள்வானா.